ஈரோடு மாவட்ட இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாக இந்த சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தத்தின் தொடர்பாக ஒரு மனு அளித்துள்ளோம். அந்த மனுவில் என்ன கொடுத்துள்ளோம் என்று சொன்னால், வாக்காளர்களுக்கு எஸ் ஐ ஆர் தொடர்பாக கொடுக்கப்பட்டுள்ள விண்ணப்ப படிவங்கள் பதினேழு சதவீதம் கொடுக்கப்படவில்லை என்று தேர்தல் ஆணையமே அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது மிக அதிக அளவில் இருக்கிறது. குடிமாற்றம் செய்த வாக்காளர்கள் வந்து விண்ணப்பங்களை கேட்கின்ற பொழுது அது குடிமாற்றம் செய்யப்பட்டது என்று அவர்களால் கூறப்பட்டது. அரசியல் கட்சிகளுக்கு இது தேர்தல் ஆணையம் சில விளக்க கூட்டங்கள் நடத்துகின்ற பொழுது அந்த பாக அலுவலர் அந்த குடிமாற்றம் செய்யப்பட்டிருந்தால் அந்த விண்ணப்ப படிவத்தை அந்த வீட்டிலே ஒட்டப்பட்டு மூன்று முறை மூன்று நாட்கள் சென்று அதை போட்டோ எடுத்து மேலே உள்ள தேர்தல் அலுவலருக்கு அனுப்பப்பட்டு அதன் பிறகுதான் குடிமாற்றம் என்கின்ற அந்த நிலையை அடைவார்கள் என்று சொன்னார்கள். அதை பின்பற்றாமல் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு கொடுத்து விட்டு சிப்டேட் என்று போட்டு விட்டார்கள். இந்த சிப்டேட் போட்டது அந்த குடிமாற்றம் என போட்டுவிட்ட வாக்காளர்கள் என்ன செய்வது என்று சொன்னால், வருகின்ற நாலாம் தேதி வரைவு பட்டி வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த பிறகு அதிலே வாக்கு இல்லை என்றால் மீண்டும் படிவம் ஆறு கொடுத்து இருந்த வாக்காளர்களை முதல் மறுபடியும் வாக்காளர்களாக சேருகின்ற நிலை இருக்கின்றது. அப்படித்தான் செய்ய முடியும் என்று சொல்கின்றார்கள். ஏற்கனவே வாக்களித்தவர்கள் வாக்கு விடப்பட்டு விடுபட்டு விடக்கூடாது. தேர்தல் ஆணையம் கொடுத்தபடி இவர்கள் குடிமாற்றத்திற்கான அறிவிப்புகளை செய்யவில்லை என்பதை சொல்லி எல்லா வாக்காளர்களுக்கும் விண்ணப்ப படிவம் கிடைக்க வேண்டும். இறந்தவர்கள், நிரந்தரமாக குடிமாற்றம் செய்தவர்கள், தொகுதி விட்டு தொகுதி போனவர்களை த விடுபட்டு விட்டு விட்டு மீதி அனைத்து வாக்காளர்களுக்கும் இந்த படிவம் கிடைக்க வேண்டும். தகுதியான வாக்காளர்கள் ஒருவர் கூட விட்டு போட விட்டுவிடக்கூடாது, தகுதியற்றவர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்கின்ற நோக்கத்தை நோக்கத்தை க கருத்தில் கொண்டு அனைத்து வாக்காளர்களுக்குமாக எங்களுடைய ஈரோடு மாவட்ட இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். அவரும் எங்களுக்கு என்ன உத்தரவோ அதைத்தான் செய்கிறோம் என்று சொல்கின்றார். இன்னொன்றும் சொன்னார், ஒரு வாக்காளர்களோடு விடுபட்டு விடக்கூடாது, இல்லாதவர்கள் வந்துவிடக்கூடாது என்கின்றதை சொன்னார். அதை செய்தாலே சரியா இருக்கும். பதினேழு சதவீத வாக்குகள் என்பது ஒரு தொகுதிக்கு நாற்பதாயிரம் வாக்குகள் என்று வந்துவிடும். இந்த நாற்பதாயிரம் வாக்குகள்ங்கும் போது ஜனநாயகத்தினுடைய கட்டமைப்பு அது சரியாக இருக்காது என்பதனால் நாங்கள் இந்த பதிவு மனுவை கொடுத்துள்ளோம். அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று நம்புகின்றோம். பதினேழு சதவீதம் போது நம்ம தொகுதியிலே பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குது. பத்து சதவீதம் இருபத்தி நாலு, அதில் ஒரு பன்னெண்டுனா முப்பத்தொம்பதாயிரம் ஓட்டு வந்துடுது. அதனால் நாற்பதாயிரம் ஓட்டு இங்கேயே தெரியுது.
ஏறத்தாழ நாற்பதாயிரம் ஓட்டு.
இது சின்ன தொகுதி, பெரிய தொகுதியாக இருந்தால் என்ன சார் எங்களுடைய பார்வையாக இருக்குது. சமூக அக்கறையின் சார்பாக இந்திய குடிமக்கள் யாரும் தன்னுடைய வாக்குகளை இழந்து விடக்கூடாது. குடியரசு எதற்காக நிறுவப்பட்டதோ, எதற்காக வாக்களிக்கும் உரிமை கொடுக்கப்பட்டதோ அது சரியாக நடக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த மனுவை கொடுத்திருக்கோம். எச்.